அவர்களுக்கும் மேலுள்ள உள்ள நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை கொண்டிருக்கிற யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நிலவர்களுக்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி நான் வந்து சொன்ன சீக்கிரமாக நான் பேசணுங்க சரி நான் போனதான் ஏன்னால் இப்போ டேப்லெட்டில் சாப்பிட்டு படுத்தால் தான் படுக்க முடியும் என்னால் எனக்கு வந்து ரெண்டு காலிலையுமே ஆப்ரேஷன் ஆகி நான் ரெண்டு வருஷம் பெட்டில் இருந்தேன் அப்புறமா இப்போ தான் நடக்க வேண்டேன்னு வச்சுக்கங்க இதை வேற சொல்லிட்டோம் உடனே சினிமாவில் உடனே அவ்வளோ தானே அவரால் நடக்க முடியாது போட விட சொல்லுவாங்க அதில் நடக்கிற ஏன்னா சினிமாக்காரன் மட்டும் தூங்கும்போது கூட காலை ஆடிக்கிட்டே தூங்கணும் அப்படி இல்லைன்னா போய்ட்டோன்னு நினச்சி வேறால் போட்டுருவாங்க அது மாதிரி சினிமா அது இப்போ இருக்கிற சினிமா வந்து ரொம்ப நட்போட எல்லோருமே நாங்கள் இருந்தோம் நட்போட மாதிரிதான் இருந்தோம் பட் இங்கே வந்து ஒரு குடும்பமாக ரொம்ப நேசிச்சு எல்லாரையும் எல்லாேரும் பேரையும் தனித்தனியாக தெரியுது எல்லோரும் பேரையும் தெரியுது ரொம்ப பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது என்ன வந்து கூப்பிடும்போது ஏன்டா என்ன கூப்பிட்றீங்க பேசணுமா அதுக்காக கூப்பிட் கலான்னு கேட்டேன் இல்லைன்னா நீங்கள் நடிச்சிருக்கீங்க இதில்னு சொன்னாங்க மருந்து போச்சு இது பார்த்தா ஏதோ ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணு நினைக்கிறேன் ஐடோட்டா பட் இந்த டைரக்டரு ஏன் நான் பாராட்டுறேன்னா ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கிறார் ரொம்ப ஆள் சைஸ் தான் அதே மாதிரி தமிதுரை எப்பவுமே நான் பேசுவேன் இந்த படத்தில் ஏதோ அவர் அவர்தான ப்ரொடியூசர் அவர் பேர் ஏன் வரல ஏதோ ஒரு ஒய்ஃப் பேர் போட்டிருக்காங்க பிள்ளைங்கன்னு நினைச்சுட்டேன் பார்த்தா படத்தில் கேரக்டருக்கு பேரே தமிதுரை என் பேர் போடுறதுல இல்லை எழுதுறதுல இல்லை அப்போ கேரக்டர் பேரை வச்சுருக்கேன் இப்போ தமிழ் துரோ தமிழ் தூரம் தம்பி துருவோன்னு ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல குரூப் பெரிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் டு திஸ் குரூப் ஏன்னா இது இது மாதிரி படங்கள் வெற்றி அடைய இப்போ தான் ஒரு நல்ல பெரிய வாய்ப்பு வந்திருக்கு எல்லாேருக்கும் நான் முதலே தம்பிக்கிட்டே கேட்டேன் ஐ திங்க் ஷரத் கிட்ட கேட்கணும் இல்லை ஏதாவது பேய் இருக்கா இல்லைண்ணா பேயில கிடையாது ஆனால் ஒன்று இருக்குது வெட்டுப்புத்து இருக்குது எது ஒன்று இருக்கணும் இல்லை எதோ ஒன்று இருக்கணும் வெட்டுப்புத்தாவது இருக்கணும் ரத்தம் இருக்கணும் ஆனால் எங்கள் ச ரஜினி சார் வெறும் ரத்தமாக இருக்குது படத்தில் இல்லை அவரே ரத்தத்தை நம்பி எடுக்கும்போது நம்மளாம் என்ன சாதாரணமான இன்னும் ஸ்டார்டிங்லேருந்தே ரத்தத்தை காமிக்கலாம் தப்பே கிடையாது ரொம்ப நல்ல இந்த படம் வந்திருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது டெஃபினட்டாக தேட்டரில் பார்க்குறதுக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும் இருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இது தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் ஜனங்களை ஏன்னா இந்த இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் என்ன சொல்கிறாங்க இங்கிலீஷில் சொல்கிறேன் இதில் வேணும் ஒவ்வொரு பாட்டு அப்படி தான் பார்த்தேன் ஒரு பாட்டு ஆங்கிலத்திலே பாடியிருக்காங்க எனக்கு புரியல யார் பாடியிருக்காங்க அது அதுவும் நீங்கள் தான் பண்ணீங்களா அது ஆங்கிலத்திலே போடுறாங்க வந்துருச்சு வந்துருச்சுப்பேன் ஸோ என்னடா டைட்டில் மட்டும் இவ்வளோ அசிங்கமாக வைக்கிறாங்களே படத்தில் நான் யோசித்தேன் பார்த்தா பாட்டு ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க ஸோ இனிமேல் நம்ம வந்து இம்ப்ரூவ்டு அதாவது இந்தியாவுக்குள்ளே ரிலீஸ் ஆகலனா கூட பரவாயில்ல வெளியே போய் ரிலீஸ் ஆனாலும் இங்கிலீஷ் புரியும்ல எல்லாருக்கும் அதனால் என்னமோ தெரியல இங்கிலீஷில் பாட வச்சிருக்காங்க ஐ எம் நாட் அகெயின்ஸ்ட் இங்கிலீஷ் ஐ ஸ்டடிட் இன் ஆங்கில் இண்டியன் ஸ்கூல் பட் ஸ்டில் தமிழ் படம்னு வரும்போது ஏற்கனவே தமிழை கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதில் வேறு இப்போ ஒரு ஆங்கில பாட்டு அது எதுவும் வச்சு வச்சு ரொம்ப தமிழை கொண்டு விடாதீங்க இல்லாமல் ஆக்கிடாதீங்க எப்படி தமிழ் திரு வந்து பாருங்க சுயநலமாக தன்னுடைய பேரை வந்து ஹீரோக்கு வச்சு விட்டாரு அது மாதிரியாவது இருக்கணும் ஒரு சுயநிலை வேணும்ல இல்லைன்னா இது முடிய முடியாது டெஃபினட்டாக இது பெரிய வெற்றியாகவும் ஐ திங்க் டுவெல்த் ரிலீஸ் நினைக்கிறேன் இந்த படம் இல்லை ஏதோ ஒன்று தேட்டர் எப்போ கிடைக்கும்போது போங்க ஏன்னா இப்பெல்லாம் பேப்பரை திறந்தால் போதும் டெய்லி ரெண்டு படம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அதில் அது மாதிரி இல்லாமல் இந்த படம் பெரிய வெற்றியாக அமைய வேண்டும் ஏன்னா சகோதரர் இந்த கதாநாயகன் நடிச்சவர்கிட்ட வரும்போதே சொன்னேன் உன்னை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கிறியா நல்லா இருக்கிறியா நீ அப்படின்னு சொன்னேன் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு கதாநாயகன் பண்ணியிருக்காரு அவர்லாம் டெஃபினட்டாக பெரிய அளவில் வ வளர வேண்டும் இப்போ தீனாக்கு போய் இதை சொல்லக்கூடாது தீனா நீ வளரணும் நல்லா வளர்ந்துட்டாம்பா இல்லை நல்ல நல்ல ஆகிட்டா முதல்ல அவன் அவன் முதத்தை பார்த்த நினச்சேன் இது நல்ல படம் இது வந்து வெறும் குத்துக்கோலையாக தான் இருக்கும் ஏன்னா இமாம் நடிக்கிறான் இதில் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அதே மாதிரி வந்துடுச்சு உதவி என்ன பார்த்து சொல்லுவாங்க நான் நடித்தேன்னா வெளியே இருக்கார் அவர் அவர் குடும்பத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இப்போ இவரு பார்த்து குடும்பத்தில் கெடுக்கிறது இல்லை குடும்பத்தை கொலை போயிடுவார் அவ்வளோதான் இதுதான் வித்தியாசம் எனக்கும் எங்களுக்கும் வந்து பட் ஸ்டில் இவர் கூட வில்லனர் பண்ணியிருக்காரு அவர் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ லேட்டஸ்டாக இவர் தான் யங் யூத் வில்லன் இப்போ நான் இங்கே இருந்தெல்லாம் கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா நானெல்லாம் ரொம்ப ப்ரொமோஷன் வாங்கி ரொம்ப தூத்துக்கு போயிட்டேன் நான்லாம் இப்போ ஆர்டர் பண்ணுறதோடு சரி டை போய் அவ்வளோ பல பண்ணு இந்த குடும்பத்தை பேர் அப்படின்னு ஆகிட்டேன் நம்மளால முடியல இன்னும் கொஞ்சம் தீ நான் இருக்கிற இருக்கு இன்னும் கொஞ்சம் போய் அவரே போய் கொள்கிற அளவோ அளவில இருக்காருன்னு நினைக்கிறேன் பட் எனியா ஐ ரியலி அப்ரிஷியேட் நம்ம ஏன்னா சில பேர் முகத்தை பார்க்கும்போது நல்ல வக்தி கூப்பிட மாட்டாங்க பொதுவாகவே ஏன்னா அச்சமில்லை அச்சம் இல்லை படம் பண்ணும் போது டைரக்டருக்கு கேபி சார்கிட்ட போய் நான் எப்பயுமே அட்வான்ஸ் வாங்குறதை அவர்கிட்ட வாங்குவேன் வந்துட மாட்டாங்க இருந்தா பிறகு அவர்ட்ட தான் போய் வாங்குவேன் சண்டை போட்டாவது வாங்கிடுவேன் அது ஒரு ஒரு இணைய கொடுத்துட்டு நான் ஃபர்ஸ்ட் கூட மண் அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்போ அவர்ட்ட போய் கேட்டுறேன் நானு கேட்டதுக்கு எல்லாம் தொல்லி செல் அரிச்சிருது நம்மளை ரொம்ப அப்போ பாலச்சந்திர சார்கிட்ட போயிட்டால் எப்போ ஃபஸ்ட்டு படம் வாங்கிறது எனக்கு அது ஒரு படம் அவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன் அப்போ நான் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இவங்க எல்லாருக்குமே சேர்ந்தாலும் சரி அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு சொல்லுவோம் இந்த படத்தை இப்போவே ட்ரெய்லரில் பார்த்தாலே ஆகா ஓஹோ ஆகா ஓகோன்னு சொல்லும் மாதிரி தான் இருக்குது ஆனால் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் தமிழ் மக்கள் செய்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள் இதான் இந்த ஓட்டியில் லீட்டில் போடுறான் அதில் போடுறான் இதில் போடுறான் அதெல்லாம் அவங்க எவ்வளோ செலவுப்பட்டு விற்று விற்று வரணும் தெரியுமா அதுக்கு தயவுசெய்து அவங்களுடைய சிக்கலை வந்து நீங்களும் அந்த சிக்கலை எடுத்துக்கோங்க எடுத்து தமிழ் வாழ வேண்டும் என்றால் இந்த பாரிய தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போதும் அதுவும் ஓடிடும் கைதை போய் பார்த்தா பெரிய படமாக போய் பார்த்தேன் நான் ஒரு படம் போய் பார்த்தா மொத்தம் ஒரு நூறு பேர் இருக்காங்க ஐயாயிரம் பேர் உட்கார வேண்டிய இடத்துல நூறு பேர் இருந்தால் எனக்கு பயம் வருமோ வராதா ஐயோ நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குமே இந்த பக்கம் நினச்சேன் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாரையுமே வாழ்த்துறேன் எனக்கு பேர் வந்து ஒருவேளை உதற்றளவில் உள்ள உள்ளத்தளவில் மறக்கவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்